எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் வந்து என்னென்னா, முதுகில் அதிகமான வெயிட்டு தூக்குறவங்களுக்கு ஏற்படுற பாதிப்பு தான் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி முதுகில் அதிகமாக வெயிட்டு தூக்குற பர்சன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வந்து ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்டு, இன்னொன்று வந்து ஒர்க்குக்காக அவங்களோட ஒர்க் மெட்டீரியலை அதிகமாக கேரி பண்ணுறதுனால அவங்களுக்கு ஏற்படுற ப்ராப்ளம் என்னங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே ஒரு தேர்ட்டி கேஜி ஆஃப் வெயிட் வந்து அவங்க கேரி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு one month two month carry பண்ணுறாங்கன்னா நோ இஷ்யூ. பட் கண்டினியூஸாக வருஷக்கணக்கில் அதே மாதிரியான வெயிட் வந்து அவங்க முதுகு சைடு லோட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து முதுகு தண்டு வடத்தில் டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூஸ் வருது. ஸோ அந்த டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூஸ் அதோடு மட்டும் இல்லாமல் நர்வ் ரூட்டெல்லாம் வந்து கம்ப்ரெஷன் பண்ண ஆரம்பித்து நிறைய ப்ராப்ளம் பேஷண்ட்ஸ்க்கு உருவாக்குது. அது என்னன்னே தெரியாமல் நிறைய மருந்து மாத்திரைகள், நிறைய எம்ஆர்ஐ ஸ்கேன், நிறைய எக்ஸ்ரேஸ்லாம் எடுத்து எதுலேயுமே ஒரு ரெமெடி கிடைக்காம கடைசி சூழ்நிலையில் நம்ம கிளினிக் வந்து ரெக்கவரி ஆன பேஷண்ட்ஸ் எல்லாம் உண்டு. பட் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆரம்ப நிலையிலேயே இந்த வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுனால பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஒரு மூச்சு பிடிச்ச மாதிரியான ஒரு பெயின் இருக்கும், படுத்து எந்திரிக்க முடியாது, ஒரு வெயிட்டான ஒரு பொருள் ஏதோ முதுகு சைடு இருக்கிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் தான் பேஷண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா நமக்கு மூச்சு பிடிச்சிருச்சு. ஸோ பழங்காலத்தில் வந்து நமக்கு வந்து ஆயில் மசாஜ் மாதிரி பண்ணாங்க, சுளுக்கு வலிச்சு விட்டாங்க, சரியாயிடும் அப்படின்ற மாதிரி எதுவும் தண்டுவடத்தில் எதுவும் கை வச்சிடாமல் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பேஷண்ட்ஸ் ரெக்கவரி ஆகிடுவாங்க. மருந்து மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து நிறைய டாக்டர்ஸ் பார்த்து சரியாகாமல் நம்ம கிளினிக்கில் வந்து ரெக்கவரி ஜோன் போய் நல்லா இருக்காங்க பேஷண்ட்ஸு. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆரம்ப நிலையிலே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த ஸ்டேஜ் அந்த ப்ராப்ளம் போகாமல் நம்ம பார்த்து ரெக்கவரி பண்ணலாம். ஸோ பேஷண்ட்ஸ் வர்றது எல்லாமே லேட்டர் ஸ்டேஜில் தான் வருவாங்க. ஸோ நம்ம நிறைய டாக்டர்ஸ் பார்த்துட்டோம், நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டோம், நமக்கு கிளியர் ஆகலை, சரி இங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு ஃபைனலாக நம்ம ஜோனுக்கு வரும்போது தான் அவங்களுக்கு கம்ப்ளீட் ரெக்கவரி கொடுக்குறோம். ஸோ பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு ஒரு வலி வந்துருச்சு, ஒரு மூச்சு பிடிப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு தொந்தரவு இருந்தது, உங்களால் படுத்து எந்திரிக்க முடியல, மூச்சு விடுறதுக்கு தொந்தரவு இருக்குது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம கிளினிக்கை தாராளமாக அப்ரோச் பண்ணலாம். ரெமடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருவோம். ஈவன் சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ண பேஷண்ட்ஸ்க்கு கூட சர்ஜரி இல்லாமல் நம்ம கிளினிக்கில் ரெமடி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ ஜென்ரல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்களோட வெயிட் லிஃப்டிங் வந்து பொதுவாகவே வந்து டிவைட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய லோடு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு பேக்கு கேரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஷோல்டர்லேயும் கொஞ்சம் கை பேக் மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் கேரி பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒர்க் ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ் வந்து பேக்கில் இருந்து அதை வச்சுட்டே கண்டினியூஸாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணும்போது கழட்டி வைங்க. இல்லை டூ வீலரில் போகும்போது ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. பட் வந்து கண்டினியூஸாக நம்ம வண்டியில் தானே போகிறோம், வண்டி ரன்னிங்கில் தானே இருக்குது, நம்ம மாட்டிருந்தா என்ன அப்படின்ற மாதிரி வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு வந்து டிஸ்க் பல்ஜிங் இஷ்யூ வர்றதுக்கு மேஜரான ஃபஸ்ட்டு சிம்டம்ஸாக இருக்கும். அதனால் ப்ராப்பராக உங்களோட ஹெல்த்தில் ப்ராப்பர் கான்சன்ட்ரேஷனோட லைஃப்பை வந்து ரன் பண்ணுங்கள். எந்த இஷ்யூஸும் இல்லாமல் சூப்பராக லைஃப் ரன் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ நான் சொல்கிறது உணவு கட்டுப்பாடு, உணவில் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். மோஸ்ட்லி ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய காய்கறி வகைகள், மெயினாக வந்து பீக்கங்காய், அவரைக்காய், இதில் வந்து நல்ல ரிமடி உள்ள ஒரு உணவுப் பொருள், இதெல்லாம் அடிக்கடி உணவுப் பொருட்களில் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து, உளுந்து களி, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் ரிப்பீட்டடாக உணவில் சேருங்க. ஆரோக்கியமான லைஃப் வந்து ரன் பண்ணுங்கள். Okay, thank you so much.